Plassey போர் பொது ஆண்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு. இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி எப்போது ஆரம்பமானது? இருட்டறை துயர சம்பவம் என்றால் என்ன? இக்கேள்விகளுக்கான விடைகளைக் காண இக்காணொலியை தொடர்ந்து பாருங்கள். வங்காளத்தின் நவாப் அலிவர்திகான் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறில் இறந்த பின்பு அவரது பேரன் சிராஜ் உத்தௌலா வங்காளத்தின் அரியணை ஏறினார். சிராஜ் உத்தௌலாவின் பலவீனத்தையும் புகழற்ற நிலையையும் தனக்கு சாதகமாக்கிய ஆங்கிலேயர்கள் அவரது அதிகாரத்தை கைப்பற்ற முயன்றனர். ஆங்கிலேயரின் இவ்வெண்ணத்தை புரிந்து கொண்ட சிராஜ் உத்தௌலா அவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணினார். கல்கத்தாவில் உள்ள அவர்களது குடியேற்றப் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தி வங்காளத்தில் காசிம் பஜாரில் அமைந்துள்ள வணிக மையத்தை கைப்பற்றினார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி கல்கத்தாவில் உள்ள ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டையில் இருந்த வீரர்கள் நவாப்பிடம் சரணடைந்தனர். சிராஜ் உத்தௌலாவின் படை வீரர்கள் நூற்று நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்து வில்லியம் கோட்டையில் காற்று புகாத ஒரு சிறிய இருட்டறையில் ஒரு இரவு முழுவதும் அடைத்து வைத்தனர். மறுநாள் காலை அறையை திறந்தபோது அவர்களில் நூற்று இருபத்து மூன்று பேர் மூச்சு திணறி இறந்திருந்தனர். இது வரலாற்றில் இருட்டறை துயர சம்பவம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் கோபமுற்ற ஆங்கில தளபதி ராபர்ட் கிளைவ் பெரும் படையுடன் வந்து போரிட்டு கல்கத்தாவை மீட்டார். பின்னர் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான சந்திரநாகூரை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். இதனால் கோபமுற்ற பிரெஞ்சுக்காரர்கள் சிராஜ் உத்தௌலாவுடன் சேர்ந்து பிளாசி என்ற இடத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்தனர். ராபர்ட் கிளைவின் தலைமையிலான கம்பெனியின் படைகளைக் காட்டிலும் நவாப்பின் படைகள் பன்மடங்கு வீரர்களின் எண்ணிக்கையை கொண்டிருந்தது. இதனால் கிளைவ் நவாப்பின் தளபதி மீர் ஜாஃபருடன் ஒரு சதித்திட்டம் தீட்டினார். இச்சதியின் விளைவாக மீர் ஜாஃபரின் கட்டுப்பாட்டில் இருந்த படைப்பிரிவுகள் சண்டையின் போது கம்பெனியின் படைகளை தாக்காமல் ஒதுங்கிக் கொண்டன. ஜாஃபரின் அணிமாற்றத்தால் கிளைவ் எளிதில் வெற்றி பெற்றார். மீர் ஜாஃபர் வங்காளத்தின் பொம்மை அரசராக அமர்த்தப்பட்டார். ஆங்கிலேயர்கள் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றனர். பிளாசி போரின் வெற்றியானது ஆங்கிலேயரது அரசியல் அதிகாரத்தை இந்தியாவில் தொடங்கி வைத்தது.